Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம சித்ரா தேவி ஒட்டு கேட்கிறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கோடீஸ்வரி சித்ரா தேவியை போய் ஓப்பனாவே எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் இந்த தப்பெல்லாம் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தோணுது, நீங்க வந்து ஒட்டு கேட்கறீங்கன்னா அப்ப நீங்க தானே இதை பண்ணுனீங்க அப்படின்னு கேட்ட உடனே சித்ரா தேவி தலை தெறிக்க அங்க இருந்து ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு மீட்டிங்க போடுறாங்க. அப்ப அந்த சங்கீதாவை தான் இது எல்லாமே பண்ணிருப்பா, கண்டிப்பா யாராச்சும் சொல்லிதான் அவ பண்ணிருக்கா, தனியா பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இப்ப அவளோட நம்பரை ட்ராக் பண்ணா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. இப்ப சங்கீதா வேற நம்பரை மாத்தி இருப்பா அப்படின்னு சூர்யா சொன்ன உடனே பரவாயில்ல, அவரோட பழைய நம்பரை ட்ராக் பண்ணா அவ யாருக்கிட்ட எல்லாம் பேசியிருக்கா அப்படிங்கிற லிஸ்ட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. vijay இருந்துகிட்டு என்னோட ஃப்ரெண்டு மூலியமா நான் இதை ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vijay உம் சூர்யாவும் அதுக்காக அந்த வேலைக்காக போயிடுறாங்க. இந்த பக்கம் சித்ரா தேவி வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பையன் கௌதம்க்கு போன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கௌதம் சவுண்டு கேக்குது, ட்ராக் ட்ராக் ட்ராக்னு. சோ அப்ப கௌதம் புரிஞ்சிடறாப்ல, ஏன்னா ஒரே ஒரு ஃப்ராடு தானே, அந்த ஃப்ராடு தானே அவருக்கு தெரியாமையா இருக்கும், யாரோ எலக்ட்ரானிக் டிவைஸ் வச்சு உன்னைய வாட்ச் பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே சித்ரா தேவியும் ரூம்ல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கிற மைக்கையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்ப அந்த மைக்கை வச்சது யாரு அப்படிங்கிற டவுட் தான் இருக்கு. கௌதமும் வந்துடுறாங்க. இப்ப யாருன்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போன் மூலியமா ரெக்கார்ட் பண்ணி அதை அந்த மைக்கு கிட்ட ஓட விட்டுட்டு இங்க நேரா அனாமிகாவோட ரூமுக்கு தான் போறாங்க சித்ரா தேவி. அனாமிகா கேட்டுக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு இங்க அனாமிகாவுக்கும் சித்ரா தேவிக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஏற்படுது. இப்பவே பாரு உன்னை போய் நான் போட்டு விடுறேன் அப்படின்னு சித்ரா தேவி சொல்ல, உடனே நீங்க போய் போட்டுட்டீங்கன்னா நீங்களும் தானே எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு உங்களை நான் போட்டு விடுவேன் அப்படின்னு ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க எல்லா டீட்டெயிலையும் எடுத்துக்கிட்டு நம்ம சூர்யாவும் vijay உம் வராங்க. அதுல பார்த்தா நிறைய பேத்துக்கு போன் பண்ணி இருக்கிறாங்க. எப்படி இதை வச்சு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம மகா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. யாருக்கிட்ட அடிக்கடி அதிக நேரம் பேசியிருக்கா அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.